நான் வக்ஃப் போர்டுல எல்லாத்தையும் உடைச்சு வச்சிருக்கேன். ரிப்போர்ட் தப்பா வந்திருக்கு, அது வேற விஷயம். நீங்க மெஜாரிட்டி வச்சுக்கிட்டீங்க. அங்க வந்திருக்க சாட்சியத்திற்கும் நாங்கள் செய்த குறுக்கு விசாரணை வந்த சாட்சியத்திற்கும் நீ கொண்டு வர சட்டத்திற்கும் இப்ப நீ பேசுற பேச்சுக்கும் தேலியாச்சுன்னா நான் ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறேன். ராஜினாமா பண்ணிட்டு போறேன். நிறைந்த நாடாளுமன்றத்தில் அமித்ஷா உட்கார்ந்து இருந்தார். I am ready to resign provided what you are talking before the parliament should tally with the report and the document submitted with the board. கூட்டுக்குழுவுக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட சாட்சியம் என்ன? வழங்கப்பட்ட ஆவணங்கள் என்ன? நான் குறுக்கு விசாரணை வாங்கியிருக்கிற செய்திகள் என்ன? இங்க நீ பேசுற பேச்சு என்ன? ஊரை ஏமாத்துற நீ எங்களை பேச விட மாட்டேங்கிற. நான் இப்பவும் சொல்றேன், அதை ரெண்டையும் டேலி ஆயிடுச்சுன்னா நான் நாடாளுமன்றத்தில் ரிசைன் பண்ணிட்டு போறேன்னு வாயை பொத்திக்கிட்டான். இன்ன வரைக்கும் பதில் இல்லை. என்ன பார்த்து பேசுறதே இல்லையா? இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், என்ன பார்த்து பேசுறேன், எனக்கா பெருமை? எங்களுக்கு பின்னால் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதனும், அந்த மனிதனுக்கு பின்னால் இருக்கிற பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர் என்ற மாபெரும் தலைவர்களும் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் நாடாளுமன்றத்தில் எங்களை பார்த்தால் பயப்படுகிறார்கள், பயப்படுறாங்க.